ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சரண்யா, இவங்க உங்கள் வர்ஷா. இந்த டாட்டா காட்டுறாங்களாமா. ஆ சரி, இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்குறோன்னா, நேற்று வந்து நம்ம வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தோம், நினைத்தது ஒன்று நடந்தது ஒன்றுன்னு. அதுக்கு வந்து கீழே கமெண்ட்ஸ் வரும்ல, அதுக்கு வந்து தான் நம்ம ரிப்ளை கொடுக்க போகிறோம். வாங்க வீடியோஸ்க்குள்ளே போகலாம். ஸ்ருதிங்கிறவங்க வந்து பாப்பா ரொம்ப வெயிட் கம்மியாக இருக்கிறா, நீங்கள் வந்து நல்லா ஃபுட்டு கொடுங்க, நல்லா சாப்பாடு கொடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நான் கொடுக்குறேன். எப்பவும் நல்லா ஃப்ரூட்டு தான் கொடுக்குறேன், ஃபுட்ஸு தான் நானும் கொடுக்குறேன். இருந்தாலும் வெயிட்டு கெயின் ஆகலை. இனி வந்து வெயிட்டு வந்து பார்க்குற இடத்துல வந்து நல்லபடியாக கெயின் ஆகி நல்லா இருப்பாள். சொன்னதுக்கு ரொம்ப நன்றி ஸ்ருதி. அப்புறம் வந்து பவித்ரா ஸ்ரீ கணேஷுங்கிறவங்க எத்தனாவது மாதம் தடுப்பூசி பாப்பாவுக்கு அப்படின்னு கேட்டிருக்காங்க. பாப்பாவுக்கு வந்து ஒரு வயசு நாலு மாதம் தடுப்பூசி போடணும். அதுக்கு தான் நான் போயிருந்தேன். அது வந்து நமக்கு தெரியாதுல்ல இங்கெல்லாம் எப்போ போவாங்கன்னு. நாளைக்கு வாங்க, அதுவும் எட்டு பன்னெண்டுக்குள்ளே வாங்கன்னு சொல்லிட்டாங்க. அந் அது போக முடியலை. நான் வந்து இங்கேயே நான் வந்து டீச்சர்கிட்ட வந்து கேட்டேன், சத்துணவு டீச்சர்கிட்ட. அவங்க த இங்கத்துல நர்ஸு நம்பர் வந்து கொடுத்துருந்தாங்க. அவங்களுக்கு ஃபோன் பண்ணி கேட்ட உடனே அவங்க வந்து வெள்ளிக்கிழமை தான் போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால சரி வெள்ளிக்கிழமை போகலான்னு இருக்கிறேன். அதுக்கப்புறம் ஸ்ரீராம் பைரவிங்கிறவங்க அமௌண்ட் வந்துருச்சான்னு கேட்டு இருக்காங்க. வரல, வந்தால் கன்ஃபார்ம் நான் சொல்லுவேன். ஏன்னா உங்கள் மூலியமாக தான் எனக்கு வந்து காசு வரும். நீங்கள் பார்க்கலன்னா எனக்கு எப்படி வரும்? ஆ ஸோ கண்டிப்பாக சொல்லுவேன். ஓகே. டிக்டாக் கப்பல்ஸுங்கிறவங்க ஏதோ ஓகே சிஸ்டர் எதுவும் ஏதோ சொல்லியிருந்தாங்க. அதுக்கு நான் வந்து ஓகே சிஸ்டர் சொல்லியிருக்கேன், அவங்க பேர் சொல்லி. TikTok couples, thank you. எங்கள் திருச்செந்தூர் அப்படிங்கிறவங்க ஐடியிலேருந்து திருச்செந்தூரில் எங்கேன்னு கேட்டிருக்கீங்க. திருச்செந்தூரில் அதை சொல்லலாமான்னு எனக்கு தெரியலை. இருந்தாலும் சரி சொல்கிறதுல ஒன்றும் தப்பு இல்லையே, தளவாய்புரம் தான். ஓகே.
தளவாய்புரத்தில் ரெண்டு தளவாய்புரம் இருக்குது. Kayamalai side Thalavaipuram. Okay. Lovely pocket give start அப்படிங்கிற ஒரு ஐடியிலேருந்து இப்போல்லாம் நீங்கள் ரொம்ப திருந்திட்டீங்க. பாப்பாவை தடுப்பூசி போட கூட்டிகிட்டு போகிறீங்க, அப்புறம் சத் அங்கன்வாடிக்கு கூட்டிகிட்டு போனீங்க. ரொம்ப குடும்ப குத்து விளக்கா மாறிட்டீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ம் அவ ரொம்ப நன்றி அப்படி சொன்னதுக்கு ரொம்ப நன்றி. அப்புறம் சமிதாங்கிறவங்க வந்து கோபி வந்தால் எங்கள் வீட்டுக்கு வாங்க, எனக்கு வர்ஷா பாப்பாவை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நான் வந்து கோபி வரலை இன்னைக்கு. எனக்கு நேற்றே பாப்பாவை ஒத்தையில தூக்கிட்டு போனது எல்லாமே, அதுவும் இன்னைக்கு டைம் ஆயிடுச்சு, பஸ்ஸும் வரலை. நான் பஸ்ஸுக்காக தான் போய் காத்திருந்தேன், பஸ்ஸு வரவே இல்லை. எட்டு எட்டரையாவது வரவே இல்லை. சரி அவங்களே அவங்களே நேற்று டாக்டர் சொல்லி தான் விட்டாங்க, எட்டு பன்னெண்டுக்குள்ளே வந்துடணும் அப்படிங்கிற மாதிரி. நானே இங்கே மேட்டுப்பாளையத்துலேயே இவ்வளோ நேரம் வர பஸ் வரல, எட்டு ஒம்பது மணி வர பஸ்ஸே வரலை பஸ்ஸே வரல. அப்போ நான் இங்கேருந்து கவுந்தப்பாடி போய் கவுந்தப்பாடியிலேருந்து கோபி போகணுன்னா எவ்வளோ நேரம் ஆகும், பத்து மணிக்கிட்ட ஆயிரும். அப்புறம் டாக்டர் இல்லைன்னா இன்றைக்கும் அலைச்சல் தான் பாப்பா தூக்கிட்டு. அதனாலே நான் போகல, சரி இங்கேயே பார்த்துக்கலாம் நர்ஸுக்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு போகல. சமிதா வரல, சமிதா கண்டிப்பாக ஒரு நாள் இங்கே வாரேன். ஓகே. மூவி டைம் அப்படிங்கிற ஒரு ஐடியிலேருந்து கவுந்தப்பாடி ஜிஹெச்சில் ஊசி போடுவாங்க சொல்லி இருக்காங்க. அது எனக்கு தெரியாது அங்கே போடுவாங்கன்னு. ஏன்னா அங்கே பெரியவங்களுக்கெல்லாம் ஊசி போடுவாங்கன்னு அது தெரியும், சின்ன பிள்ளை இல்லையா, அதுவும் தடுப்பூசி போடுவாங்களா அப்படிங்கிறது வந்து எனக்கு தெரியல. அது ரொம்ப பெரிய ஆஸ்பத்திரி கிடையாது இல்லையா, அது கொஞ்சம் ஜிஹெச் தான், ஆனால் அந்த அளவுக்கு பெரிய ஆஸ்பத்திரி அது கிடையாது. அதனால் நான் அங்கே போடுவாங்கன்னு எனக்கு தெரியாது, அதனால் நான் அங்கே போய் கேட்கல, போகலை. அன்னமாஸ் ஜெரோமி அப்படிங்கிற ஒரு அன்னம்மாள் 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 ஜெரோமிங்கிற ஒரு ஐடியிலேருந்து ஹாய் வர்ஷான்னு சொல்லியிருக்காங்க. ஆ வர்ஷா டாட்டா காமி, டாட்டா காமி, டாட்டா டாட்டா சொல்லு. இந்தா ஆ ஹாய் சொல்லிட்டாங்க. போதுமா உங்கள் வர்ஷா உங்களுக்கு எல்லாத்துக்கும் ஹாய், வீடியோ பார்க்குற எல்லாத்துக்குமே ஹாய். ஓகே. அப்புறம் மலர்கிரிங்கிறவங்க நம்ம ஊர் பெருந்தலை ஊரில் போடுவாங்க, அங்கன்வாடி டீச்சரை காண்டாக்ட் பண்ணி கேளுங்க அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. நான் கான்டாக்ட் பண்ணேன். அவங்க வந்து வெள்ளிக்கிழமை தான் இந்த ஊருக்கு அப்படின்னாங்க. நாங்கள் விளையாங்கட்டு முக்கு தானே எங் எங்களுக்கு உடனே சொன்னோன்னே வெள்ளிக்கிழமை போடுவோமா அப்படின்னு சொன்னாங்க. சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறேன். ரொம்ப நன்றி சொன்னதுக்கு. அப்புறம் நந்து பிரிட்டிங்கிறவங்க கரெக்டாக அடிச்சிருக்காங்க, எப்படின்னு தெரியல. அதுதான் எனக்கு ரொம்ப எப்படி இப்படி நம்மளை கரெக்டாக கணிச்சு வைக்காங்க, அவங்க யாராக இருக்கும் அப்படின்னு எனக்கு ஒரு இது சிரித்தேன். நான் கண்டிப்பாக அந்த கமெண்ட் பார்த்து நான் மனசுக்குள்ள வெளிப்படைய எப்பவுமே அவங்க முன்னாடியே சிரிக்கிறேன் பாருங்க. அவங்க என்ன திரும்ப சொல்லியிருக்காங்க, நீ போனதே பெரிய விஷயம், நாளைக்கு எப்படி கண்டிப்பாக நீ போக மாட்ட அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரொம்ப நல்லா புரிஞ்சு வச்சிருக்கீங்க சிஸ்டரா பிரதரான்னு தெரியல. அதுக்கே நான் உங்களுக்கு நன்றி கடன் நன்றி சொல்லிக்கிறேன். அப்புறம் விஷாலினிங்கிறவங்க நிறைய வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. கண்டிப்பாக போட ட்ரை பண்ணுறேன். அதுக்கப்புறம் ராணிங்கிறவங்க வந்து நீங்கள் இருக்கிற ஊர்லேயே ஊசி எல்லாம் கவர்மெண்ட் ஆஸ்பத்திரிலையும் போடுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, இனி வந்து நான் எல்லாம் தெரிஞ்சுக்குவேன். எனக்கு தெரியாததை சொல்லித்தாங்க, அதுக்கு தான் நீங்கள் இருக்கீங்க. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் இந்த கமெண்ட்ஸ்லாம் எப்படி இருந்தது, கமெண்ட்ஸ்க்கு ரிப்ளை பண்ணது அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எங்களுக்கு சப்போர்ட் பண்ண மறந்துடாதீங்க. பாய் பாய் சொல்லிடு. பாய். தெரியுறாளா? சிரிக்கிற அவன்கிட்ட கொண்டு போனானே. சரி பாய். <laughs> ஜிச்சே.